Hi students, welcome to Future Vision Study Center. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வீடியோ P G T R B zoology டிபார்ட்மெண்ட்டுக்காக நம்ம பயிற்சி மையத்துல வந்து இப்போ ஒரு புதிய ஆன்லைன் வகுப்புகள் வந்து நாம ஸ்டார்ட் பண்ண போறோம். ஆல்ரெடி நம்ம பயிற்சி மையத்துல Tamil, English, maths, computer science நாலு மேஜர் வந்து இப்போ கிளாஸஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ புதுசா P G T R B ஜுவாலஜிக்காக ஒரு புதிய ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி P G T R B physics மேஜருக்கும் ஒரு புதிய ஆன்லைன் வகுப்புகள் விரைவில் வந்து ஆரம்பிக்க போறோம். இப்போ இந்த ரெண்டு புதிய வகுப்புகளும் நம்ம பயிற்சி மையத்துல ஓரிரு வாரத்துக்குள்ளாரையே வந்து நியூ கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த கிளாஸஸ் வந்து நாம எப்படி நடத்துறோம், இதுக்கு முன்னாடி இந்த இதே மாதிரி இந்த ஆன்லைன் கிளாஸஸ்ல நம்ம வந்து எப்படி நிறைய ஸ்டூடெண்ட்ஸை வந்து பாஸ் பண்ணி கவர்மெண்ட் ஜாபுக்கு அனுப்பியிருக்கோம், அதே மாதிரி இந்த கிளாஸஸ் நம்ம எப்படி நடத்தி ஸ்டூடெண்ட்ஸை வந்து சக்சஸ் பண்ண வைக்க போறோம், நம்மளுடைய அந்த மெத்தடாலஜி என்ன அப்படிங்கறதெல்லாம் நான் இந்த வீடியோல ஒரு உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷனா நான் ப்ரொவைட் பண்றேன். ஸோ அதை பாருங்க. ஸோ நம்ம இந்த P G T R B zoology உங்களுக்கு தெரியும், இதுக்கு டென் யூனிட்ஸ்க்கான சிலபஸ் இது நம்முடைய T R B உடைய அபிஷியல் வெப்சைட்ல இருக்கக்கூடிய டென் யூனிட்ஸ்க்கான சிலபஸ். இந்த சிலபஸின் அடிப்படையில தான் நம்ம வந்து ஒவ்வொரு யூனிட்டா டாபிக் பை டாபிக் வந்து கிளாஸ் எடுக்க போறோம். ஓகே, இப்போ ஒரு ஹெட்டிங் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஹெட்டிங்க்கு இருக்கக்கூடிய அந்த இந்த யூனிட்ல இருக்கக்கூடிய ஹெட்டிங், அந்த ஹெட்டிங்ல இருக்கக்கூடிய சப் ஹெட்டிங், அந்த மாதிரி வந்து டீட்டெயில்டான வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன்ஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ண போறோம். ஸோ இந்த சிலபஸை nook and corner original text புக்ல இருந்து நூக் அண்ட் கார்னர் வந்து நம்ம வந்து இந்த கிளாஸஸ் வந்து கொடுக்க போறோம். ஓகே, டென் யூனிட்ஸும் நமக்கு இந்த டிஆர்பில இருக்கக்கூடிய மேஜர் சப்ஜெக்ட்ல இருக்கக்கூடிய டென் யூனிட்ஸுமே வந்து எக்ஸ்ட்ரானரி நோட்ஸ் மூலியமா வந்து அந்த கிளாஸை கொடுக்க போறோம். ஸோ இந்த சிலபஸ் வந்து நீங்க பார்க்கலாம். நான் வந்து இந்த பிஜி ஜுவாலஜி உடைய சிலபஸ் வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். அதே போல இந்த மேஜர் மட்டும் இல்லாம சைக்காலஜி, ஓகே, எஜுகேஷன் மெத்தடாலஜி இந்த யூனிட்ஸ்ல இருக்க பிரகாரமும் நாங்க வந்து உங்களுக்கு வந்து கிளாஸஸ் வந்து கொடுக்க போறோம். ஓகே, சோ மேஜர் பிளஸ் வந்து சைக்காலஜி எஜுகேஷனல் இதுவும் வந்து உங்களுக்கு இந்த எயிட் யூனிட்ஸை வந்து டாபிக் பை டாபிக்கா வந்து நடத்தி கொடுக்க போறோம். சோ இது மட்டும் இல்லாம ஜிகே ஜிகே பகுதியில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸ்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டெஸ்டா வந்து ப்ரொவைட் பண்ண போறோம். ஏன்னா இதை நீங்க வந்து டீட்டெயிலா நடத்த தேவையில்லை, இதுக்கு வந்து டெஸ்டா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போறோம். இது இல்லாம இதோட சேர்த்து தமிழ் தகுதி தேர்வு, இந்த மூணையும் சேர்த்து தான் வந்து நாம இந்த கிளாஸஸ் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொடுக்க போறோம். ஓகே, அதை பத்தியான ஒரு எக்ஸ்பிளனேஷன்ஸ் தான் நம்ம வந்து இந்த வீடியோல கொடுக்க போறோம். ஸோ ஜுவாலஜியில நம்ம வந்து பாக்குறது இப்போ இது வந்து ஒரு ஆன்லைன் கிளாஸ். ஓகே, இந்த ஆன்லைன் கிளாஸ் விரைவில் நம்ம பயிற்சி மையத்தில் ஆரம்பிக்க போறோம். இதுக்கான கிளாஸஸ் நம்ம எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, நம்மளுடைய மொபைல் ஆப் மூலியமா வீட்ல இருந்தே உங்களுக்கு ரொம்ப கன்வீனியன்டான டைமிங் குள்ளார ஒரு ஃபுல் ஃபோக்கஸ்டா படிக்கிற மாதிரி, அதாவது நீங்க வந்து ஒரு ஜாப் போயிட்டு இருக்கலாம், இல்ல ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கலாம், இல்ல செல்ஃபா நீங்க ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம். உங்களுடைய கன்வீனியன்ட் டைமுக்கு வந்து இந்த கிளாஸஸ அட்டன் பண்ற மாதிரி. அப்ப கன்வீனியன்ட் டைமுக்கு வந்து கிளாஸஸ் வந்து உங்களுக்கு ஏத்த மாதிரி இருக்கும். ஆனா டீட்டெயிலா இருக்குமா அப்படிங்கிறது தான் ஹைலைட்டு. ஒரு ஷார்ட் பீரியட்ல படிச்சிட முடியுமா அப்படிங்கிறது தான் ஹைலைட்டு. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கன்வீனியன்ட் டைம்ல ஃபுல் சப்ஜெக்ட்ஸ ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இல்லாம எக்ஸ்பிளனேஷன் பிரீஃபோடையும் புரியறத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாவும் வந்து கிளாஸஸ் வந்து நாங்க நடத்த போறோம். ஸோ அதுக்காக இந்த ஜுவாலஜி மெத்தட்ல டீச் பண்றக்கூடிய மெத்தட் வந்து தமிழ்ல தான் நம்ம டீச் பண்ண போறோம். ஆனா அதனுடைய material and test, question and answers இது எல்லாம் இங்கிலீஷ்ல தான் இருக்கும். உங்க கூட கம்யூனிகேட் லாங்குவேஜ் வந்து தமிழ், பட் மேஜர் லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ். ஓகே ஓகே இப்ப டெஸ்ட் டிஸ்கஷன் எல்லாமே தமிழ், ஆனா டெஸ்ட் கொஸ்டின்ஸ் இங்கிலீஷ்ல தான் இருக்கும். மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு இங்கிலீஷ்ல இருக்கும், அதை பத்தி டிஸ்கஷன் பண்றது தமிழ்ல இருக்கும். அந்த மாதிரி தான் கொடுக்க போறோம். ஓகே ரைட், இப்போ இந்த டென் யூனிட்ஸ்க்கான மேஜர், எயிட் யூனிட்ஸ்க்கான சைக்காலஜி, இதுதான் மிக முக்கியமான ரோல். ஓகே, அந்த ரோலுக்கு ஏத்த மாதிரி என்ன பண்ண போறோம்னா சிலபஸ் வைஸா உங்களுக்கு இப்போ மேஜருக்கு நாங்க ஒரு ஸ்டடி மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ண போறோம். சோ அந்த சிலபஸ்ல இருக்கக்கூடிய, இப்ப நான் ஃபர்ஸ்ட் இந்த சிலபஸ் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நான் உங்களுக்கு சொல்லியிருந்த மாதிரி டீட்டெயில்டான ஒரு நோட்ஸ், அப்ப அந்த நோட்ஸ்ல மேக்சிமம் எல்லாம் கவர் ஆகுற மாதிரி ஒரு நோட்ஸ் கொடுத்து அந்த நோட்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த சப்ஜெக்டை லைன் பை லைன் எக்ஸ்பிளனேஷன்ஸ் வந்து ப்ராப்பரா பக்காவா கொடுக்கற மாதிரி உங்களுக்கு வந்து நாங்க மெட்டீரியலை கையில கொடுத்து அதுக்கப்புறம் அதை எக்ஸ்பிளனேஷன்ஸ் ப்ரொவைட் பண்ணுவோம், சொல்லி தருவோம். ஓகே, எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுப்போம். ஓகே, அப்போ அதை எப்படி நாங்க டிசைன் பண்ணிருக்கிறோம்னா யூனிட் வைஸ். ஓகே, அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக் வைஸ், அந்த டாபிக்கு அப்புறம் வரக்கூடிய சப் டாபிக் வைஸ், இந்த மாதிரி டென் யூனிட்ஸுமே பிரிச்சிருக்கோம். அப்போ அந்த ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு நோட்ஸ் மூலியமா இந்த டென் யூனிட்ஸ்க்குமே நாம pre recordable video class. Okay, அதாவது என்ன பண்ண போறோம்னா எல்லா சப்ஜெக்ட்ஸையும் நான் முன்கூட்டியே உங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோஸா கையில கொடுத்துருவேன். அந்த ரெக்கார்ட் வீடியோஸ் எப்படி கொடுத்துருப்பேன், லைன் பை லைன் எக்ஸ்பிளனேஷன் பண்ண ஒரு வீடியோவா உங்களுக்கு கொடுத்துருவேன். அதுல ஒவ்வொரு யூனிட்டா ஒவ்வொரு டாபிக்கா நாம என்ன பண்ண போறோம், லைவ்ல ஜூம் கிளாஸ்ல டிஸ்கஷன் பண்ண போறோம்.
ஓகே, அப்போ நம்ம கிளாஸஸ் எப்படி கொடுக்க போறோம்? ஸ்டடி மெட்டீரியல் வச்சு ஃபுல்லா ரெக்கார்டிங் வீடியோஸா உங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னா நம்ம டிஸ்கஷன் கொடுக்க போறோம். அப்போ இந்த லைன் பை லைன் எக்ஸ்பிளனேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இந்த மெத்தட்ல தான் இந்த மேஜர் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ண போறோம். ரைட்டா? அதே மாதிரி டெஸ்ட் எப்படி சார் கொடுக்க போறோம்னா, இப்ப இந்த சிலபஸ்க்கு நாங்க என்ன பண்ணுவோம் வச்சு முதல்ல ஒரு இண்டெக்ஸ் பேஜ் கிரியேட் பண்ணுவோம். அப்ப யூனிட் நம்பர் ஒன்ல மெயின் ஹெட்டிங் என்ன, அதுக்கப்புறம் வரக்கூடிய சப் ஹெட்டிங் என்ன, அந்த மாதிரி ஒரு இண்டெக்ஸ் பேஜ் வந்து கொடுத்துருவோம். அந்த இண்டெக்ஸ் பேஜ்ல எத்தனை ஹெட்டிங் போடுறோமோ அத்தனை ஹெட்டிங்க்குமே டெஸ்ட் இருக்கும். இந்த டெஸ்ட் நம்ம டிஆர்பில ஒரிஜினலா ஆன்லைன் டெஸ்ட் எப்படி எழுதுறோமோ அதே மாதிரி உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். அந்த சாஃப்ட்வேரே உங்களுடைய மார்க் எல்லாம் வேல்யூவேட் பண்ணி கொடுக்கும். ரைட் கொஸ்டின்ஸ், ராங் கொஸ்டின்ஸ் எல்லாமே நீங்க பாத்துக்க முடியும். அப்புறம் அந்த கொஸ்டின்ஸை பிடிஎஃப் ஃபார்மேட்ல உங்களுக்கு நாங்க கொடுத்துருவோம். நீங்க டவுன்லோடும் நீங்க பண்ணி வச்சுக்கலாம். சோ அந்த மாதிரி டாபிக் வைஸ் டெஸ்ட் கொடுக்க போறோம். அதை வந்து ஒவ்வொரு யூனிட்ல இருந்து எடுத்து கொடுக்க போறோம். அதே மாதிரி யூனிட்ல ஃபுல் டெஸ்ட் கொடுக்க போறோம். Model test, overall model test கொடுக்க போறோம். Previous year question and answer கொடுக்க போறோம். அதே மாதிரி டெய்லியும் பிராக்டிஸ் பண்றதுக்கு எங்களுடைய டெலகிராம் சேனல்ல இருந்து தனியா எக்ஸ்ட்ரா டெஸ்டும் டெய்லி பிராக்டிஸ் டெஸ்ட் கொடுக்க போறோம். எக்ஸாம் வரும் பொழுது ஸ்டேட் லெவல் மாடல் எக்ஸாம் நடத்தி உங்களுடைய ரேங்க் லிஸ்ட் ப்ரொடியூஸ் பண்ண போறோம். சோ இது மாதிரி நம்ம கொடுக்க போறோம். இதை கண்டக்ட் பண்ணி கொடுக்கிற டீம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிஜிடிஆர்பில அச்சீவ்மெண்ட் பண்ணன ஒரு பெரிய டீம் வச்சுதான் இந்த ப்ராசஸ் வந்து கொடுக்க போறோம். சோ இதனுடைய டீமுடைய ஒர்த்தை எல்லாம் நீங்க எப்ப பார்க்க முடியும்னா, அந்த சாம்பிள் வீடியோஸ் வரும்போது நீங்க பார்க்க முடியும். Okay, right. அதுக்கப்புறம் நம்ம இந்த தமிழ் தகுதி தேர்வுன்னு ஒரு ஆப்ஷன் சொன்னோம் இல்லைங்களா? இப்போ சைக்காலஜி மேஜர் பார்த்தாச்சு, தமிழ் தகுதி தேர்வு சொல்றேன், ஜிகே பார்த்தாச்சு, தமிழ் தகுதி தேர்வு சொல்றேன். தமிழ் தகுதி தேர்வு சிக்ஸ்த் டு டென்த் ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய டோட்டல் டாபிக்குமே வீடியோ கிளாஸா கொடுத்து, அந்த வீடியோ கிளாஸ்க்கு டெஸ்ட் கொடுத்து, அந்த டெஸ்ட்டுக்கு வந்து படிக்கிறதுக்கான பிடிஎஃப் ஃபைலும் நாங்க வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதாவது உங்களுக்கு சிக்ஸ்த் டு டென்த் டோட்டலா நம்முடைய தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கக்கூடிய டாபிக் எல்லாம் எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்து, அதே மாதிரி உங்களுக்கு டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணி கொடுத்துருவோம். அதை படிக்கிறதுக்கு பிடிஎஃப் ஃபைலா ஸ்கூல் புக் மெட்டீரியலா ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதெல்லாம் ஆப்லயே வந்துடும். இது தமிழ் தகுதி தேர்வு. ஜிகே பார்ட்டுக்கு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ். இப்போ இந்த சைக்காலஜி பார்ட் சொன்னேன் இல்லைங்களா, எயிட் யூனிட்ஸ், இதுக்கும் நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா டாபிக் வைஸ் வீடியோ கிளாஸ் கொடுத்துருவோம். மாடல் ஃபுல் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஃபுல் டெஸ்ட் கொடுத்துருவோம். அப்புறம் ஓவரால் மாடல் டெஸ்ட் கொடுத்துருவோம். ஸோ அந்த மாதிரி சைக்காலஜியும் கவர் பண்ணி நாம இதுல கொடுக்க போறோம். ஓகேங்களா? ரைட். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸை உங்களுக்கு வீட்டுக்கு போஸ்டல் மூலியமா அனுப்பிடுவோம். டெஸ்ட் எல்லாமே ஆன்லைன் மூலியமா இருக்கும். பிளஸ் அதை டவுன்லோடும் பண்ணிக்கலாம் பிடிஎஃபா. அடுத்தது கிளாஸ் வந்து video class and Zoom class அந்த மெத்தட்ல ப்ரொவைட் பண்ண போறோம். ஓகேங்களா? ரைட். விரைவில் இதுக்கான இந்த ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். அதுக்கப்புறம் இதனுடைய சாம்பிள் வீடியோஸ் நீங்க வந்து பார்க்க முடியும். நான் டிஸ்கிரிப்ஷன்ல அப்டேட் பண்ணுவேன். அதே மாதிரி சாம்பிள் மெட்டீரியல்ஸ் நீங்க பார்க்கலாம், சாம்பிள் டெஸ்ட் பார்க்கலாம். இந்த ஆன்லைன் கோர்ஸ்க்கான ஃபீஸ் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம். இது எல்லாம் எங்களுடைய டெலகிராம் சேனல்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன். அதுல இந்த சைக் இந்த zoology class P G zoology class join பண்ணணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட் அந்த டெலகிராம் சேனல்ல ஜஸ்ட் லிங்க் ஜாயின் ஆயிக்கோங்க. நான் இந்த கிளாஸஸ் ஆரம்பிக்கும் பொழுது இந்த sample class, sample material, test எல்லா இன்ஃபர்மேஷனையும் அதுல அப்டேட் பண்றேன். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, ரைட்டா? விரைவில் இதுக்கான கிளாஸஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். சார், இப்போ பிஜிடிஆர்பி வந்துச்சுன்னா எவ்வளவு வேக்கன்ட் சார் நமக்கு வந்து இந்த ஜுவாலஜிக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா ஓவராலா ரெண்டாயிரம் பிளஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கடந்த தேர்வுல வந்து இருநூறு நூத்தி இருபது ஸ்டார்ட் பண்ணி அந்த நோட்டிபிகேஷன்ஸ் அறிவிச்சிருந்தாங்க. அதுல இருந்து ஒரு நூத்தி முப்பது நூத்தி நாற்பது வரைக்கும் போச்சு. இந்த வருஷம் மினிமம் நூத்தி ஐம்பது எதிர்பார்க்கிறோம், மேக்சிமம் ஒரு இருநூறு எதிர்பார்க்கிறோம். இருநூறு வேக்கண்ட் வரைக்கும் இந்த ஜுவாலஜி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அடுத்தது சார், எனக்கு கிளாஸஸ் எல்லாம் வேண்டாம், டெஸ்ட் பேட்ச் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் மாதிரி சூஸ் பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம். அதெல்லாம் நான் கிளாஸ் வந்து ஒரு முழுமை அடைஞ்சு இப்ப நாங்க ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் நீங்க வந்து அந்த முழுமையான அறிவிப்பை நீங்க கேட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். சோ பிஜிடிஆர்பி ஜுவாலஜிக்கு நம்முடைய பயிற்சி மையத்துல ஒரு எக்ஸ்ட்ரானரியான கிளாஸஸ் வந்து இப்ப ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகே, காத்திருங்க. விரைவில் அதற்கான அறிவிப்பு நான் வெளியிடுறேன். Thank you.
T N P S C TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.